நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசனில் 7250 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய ஓனர் சிங்கிள் ஓனருங்க. மாடல் 2019 மாடல். ஆடியோ ஆஃபீஸ் குளித்தலை ஆடியோங்க. TN 47 BZ 6123ங்க வண்டியுடைய ஃபுல் நம்பர். வண்டியுடைய பேப்பர் கரண்ட்ல இல்லைங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கரூர் மாவட்டம் கரூர் மெயின்லேயே தாங்க இருக்குது. விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசனில் 7250 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.